வணக்கம். இந்திய நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பல்வேறு உரிமைகளை வழங்கியுள்ளது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்து சொல்லும் உரிமை, ஆயுதமின்றி கூட்டம் கூடும் உரிமை, அரசியல் கட்சி தொடங்கும் உரிமை, பல்வேறு உரிமைகளை இந்திய அரசமைப்பு வழங்கியுள்ளது. அத்தகைய அடிப்படையில் விஜய் புதிய கட்சியை தொடங்கி அதற்கு தேர்தல் ஆணையத்தில் அனுமதியும் பெற்று பதிவு செய்து தேர்தல் ஆணையம் அந்த கட்சியை பதிவு செய்து அங்கீகரித்துள்ளது. அந்த கட்சியினுடைய மாநாட்டை, முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்துவதற்கு காவல்துறையிடமும் அரசிடமும் அனுமதி கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்திற்கு உடனடியாக உரிய பதிலை அளிக்க மறுத்துள்ள காவல்துறை அலட்சிய போக்கு, இதெல்லாம் காவல்துறையினுடைய அலட்சிய போக்கு. மறுத்துவிட்டு தற்பொழுது கடும் நிபந்தனைகளாம், என்னென்னமோ நிபந்தனைகளாம் போட்டிருக்காங்களாம். தமிழ்நாடு பார்க்காத மாநாடவா இன்னைக்கு புதுசாக பார்க்க போகுது. அவர் மாநாட்டுக்கு எத்தனை பேர் வருவோம்னு போட்டிருக்காரா, 50,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னான். மதுரையில் சித்திரை திருவிழாவுக்கு பல லட்சம் பேர் கூடிக்கிருக்காங்க. அந்த பல லட்சம் பேர் கூடுறத ஒவ்வொரு வருஷமும் மதுரை மாவட்டம், மதுரை மாநகரம் சந்தித்து கொண்டே தான் இருக்குது. அதுக்கெல்லாம் அது பாட்டுக்கு நடக்குது. அதே போல் தமிழ்நாட்டில் ஒரு பதட்டமானது தேவர் ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. அது எப்பயும் போல் வருஷம் ஒரு வருஷம் கூட தடையின்றி நடந்து கொண்டே இருக்கிறது. அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை விஜயினுடைய மாநாட்டை சமாளிக்க முடியாதான், அதுக்கு திணறலாக இருக்கான், அதுக்கு அப்படி இப்படி என்னென்னமோ சொல்லியிருக்கு போல். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எனக்கு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் வர வர திறனிழந்து செயலற்ற மாதிரி இருக்கிறது மாதிரி இருக்குது. நீ என்ன சொல்லணும், நீ எத்தனை பேரையும் கூப்பிடுப்பா, உன் மாநாடு நடத்துப்பா, நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய திறனற்ற தமிழ்நாடு காவல்துறையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது என்பதுதான் எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் இது போன்ற தேவையற்ற நிபந்தனைகளை குறைத்து கொண்டு விஜயின் மாநாட்டிற்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று எனது சார்பிலும் மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தின் சார்பிலும் கேட்டுக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி. மாநாட்டுக்கு வாழ்த்துக்கள், விஜய்க்கு வாழ்த்துக்கள்.